ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மீன் குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அது மண் சட்டியில் எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். மீன் குழம்பு எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ மீன் குழம்பு வைக்கிறதுக்கு சில பொருட்களை வதக்கி அரைக்கணும். அதை வந்து வதக்கலாம். அதை எப்படி வதக்குறதுன்னு பார்க்கலாம். கொஞ்சமாக வதக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ நாலு பூண்டு வந்து உரித்து போட்டிருக்கிறேன். கொஞ்சமாக இஞ்சி போட்டுக்கலாம். ஒரு பத்து பதினஞ்சு சின்ன வெங்காயத்தை உரித்து அதே சேர்த்துக்கலாம். முழுசோட முழுசாக சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இங்கே பாருங்கள், வெங்காயம் கண்ணாடி பதம் வரைக்கும் வந்துருச்சு. அடுத்து தக்காளி ரெண்டு தக்காளி எடுத்து வச்சுருக்கிறேன், அதையும் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்தாச்சு, நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ தக்காளி வெங்காயம் வதங்கி வரத்துக்காக ஒரு டீஸ்பூன் வந்து உப்பு போட்டுக்கிறேன். அடுத்து சோம்பு வந்து ஒன்றரை டீஸ்பூன் எடுத்து வச்சுருக்கிறேன்.
அதே அதையும் போடு.
மிளகு வந்து ஒரு டீஸ்பூனு, ஜீரகம் ஒரு டீஸ்பூனு, இதையும் சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா வதங்கி வந்துருச்சு, இதை சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்து நல்லா வதக்கலாம். இங்கே பாருங்கள், தக்காளி வெங்காயம்லாம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இதை ஆறு ஆறுனதுக்கப்புறம் நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். அரைச்சதுக்கப்புறம் பார்க்கலாம். வதக்குனதெல்லாம் ஆறிடுச்சு. இப்போ மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். இப்போ அரைக்கும் போதே இந்த பொடிகளை சேர்த்துக்கலாம். ஒன்றரை டீஸ்பூன் வீட்டு குழம்பு பொடி எடுத்து வச்சுருக்கிறேன். அரை டீஸ்பூன் கரம் மசாலா, ஒன்றரை டீஸ்பூன் வந்து காஷ்மீர் சில்லி, கால் டீஸ்பூன் வந்து மஞ்சத்தூள். இதையும் சேர்த்து ஒன்றா அரைச்சிக்கலாம். இப்போ தண்ணி ஊற்றாமல் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அரைச்சதுக்கப்புறம் பார்க்கலாம். இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ குழம்பு மீன் குழம்பு தாளித்து வச்சுக்கலாம். இப்போ மீன் குழம்பு நான் மண் சட்டியில் வைக்க போகிறேன். மண் சட்டியில் வச்சா மீன் குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதனால ம மண் சட்டியில் வைக்கிறேன். இப்போ சட்டி காஞ்சிருச்சு, எண்ணெய் ஊற்றிக்கணும்.
உடச்சிருவோமா?
நல்லெண்ணெய் ரெண்டு டீஸ்பூன் வந்து ஊற்றிக்கலாம். கூடயே சேர்த்துக்கலாம். மூணு டீஸ்பூனாக நான் ஊற்றிக்கிறேன் நல்லெண்ணெய்.
எண்ணெய் காஞ்சிருச்சு. கால் டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். அதே கால் டீஸ்பூன் வந்து வெந்தயம் சேர்த்துக்கலாம். கடுகு வெந்தயம் போட்டு நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நாலு பூண்டு வந்து போட்டுக்கலாம். அது கூட ரெண்டு கொத்து கருவேப்பிலை உருவி போட்டுக்கலாம். இப்போ சின்ன வெங்காயத்தை ஒரு பதினஞ்சு சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கலாம். நல்லா வதங்கி வரட்டும் சின்ன வெங்காயம். இது கூடயே ரெண்டு பச்சை மிளகா கீரி போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும், அன்ன வரைக்கும் நல்லா வதக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ அரைச்சி வச்சிருக்கிற விழுதை வந்து சேர்த்துக்கலாம். அரைச்சி வச்சிருக்க விழுதை சேர்த்து நம்ம கிண்டி விட்டுக்கலாம்.
இன்னும் உலக தண்ணி இருக்கு.
இப்போ கழுவி வச்சிருக்கிற தண்ணியை ஊற்றிக்கலாம். ஜார் வந்து கழுவி வச்சிருக்கிறேன், அந்த தண்ணியை சேர்த்துக்கலாம். இப்போ புளி வந்து ஊற்றிக்கலாம். நான் ஆஃப் அன் ஹவருக்கு முன்னாடியே வந்து லெமன் சைஸ் புளியை எடுத்து நல்லா ஊற வச்சுட்டேன். அந்த புளி தண்ணியை வந்து இப்போ சேர்த்துக்கலாம். சேர்த்து விட்டு நல்லா கிண்டி விட்டுக்கலாம். வதங்கும் போது கொஞ்சமாக உப்பு போட்டேன். இப்போ கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். இந்த குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ போட்டு விட்டு நல்லா கொதி வரட்டும். குழம்பு கொதி வந்ததுக்கப்புறம் பார்க்கலாம். இன்றைக்கி நான் சங்கரா மீன் எடுத்து வச்சுருக்கிறேன். அது மஞ்சத்தூள் போட்டு நல்லா பரட்டி வச்சுருக்கிறேன். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதை வந்து சேர்த்துக்கலாம். மீன் குழம்பு நல்லா கொதி வந்துருச்சு. இந்த இதில் உப்பு காரம் புளிப்புலாம் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. எனக்கு வந்து எல்லாமே கரெக்டாக இருக்குது. அதனால் இப்போ மீனை சேர்த்துக்கிறேன். குழம்பு வந்து ரொம்ப கிண்டக்கூடாது. இதை மாதிரி மேலே இப்படி ஊற்றுனாவே போதும். ரொம்ப கிண்டி விட்றாதீங்க, ஏன்னா மீன் உடஞ்சி போயிடும். இந்த அளவுக்கு வச்சா போதும். இப்போ தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். அடுப்பு சிம்லேயே வச்சுக்கோங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அதிக நேரம் நீங்கள் கொதிக்க வச்சிங்கன்னா மீன் வந்து கரைஞ்சி போயிடும். அஞ்சு நிமிஷம் வச்சா போதும். இப்போ அஞ்சு நிமிஷம் கழித்து பார்க்கலாம்.
இப்போ இந்த மீன் குழம்புக்கு கொஞ்சம் ஒரு தாளிப்பு கொடுத்தா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதை எப்படி தாளிக்கலான்னு பார்க்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாம். கால் டீஸ்பூன் வந்து கடுகு சேர்த்துக்கலாம். உங்கள்கிட்ட வடகம் இருந்துச்சுன்னா வடகம் சேர்த்துக்கோங்க, எங்கள்கிட்ட இல்லை, அதனால அதுக்கு பதிலாக நான் வெங்காயத்தை சேர்த்துக்கிறேன். வடகம் போட்டால் இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நான் வெங்காயத்தை தான் சேர்த்துருக்குறேன். இப்போ கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். போட்டு நல்லா வதக்கலாம். அவ்வளோதான். இந்த தாளிப்பு எடுத்து மீன் குழம்புல ஊற்றிடலாம். இங்கே பாருங்கள், மீன் குழம்பு நல்லா கொதிச்சு வருது, எண்ணெய் பிரிஞ்சு வருது. இப்போ இந்த தாளிப்பு வந்து சேர்த்துக்கலாம். ம் அவ்வளோதான், தாளிச்சு கொட்டியாச்சு. இந்த கருவேப்பிள்ளையை நம்ம டெக்கரேஷனுக்காக போட்டுக்கலாம். அவ்வளோதான், மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த இதை மாதிரி மீன் குழம்பு செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு எனக்கு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய வீடியோ வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே, இன்னொரு வீடியோ பார்ப்போம். Okay, bye.